Hi viewers, welcome to our Orange Box. இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி ரொம்பவும் சூப்பரா இருக்குங்க. இந்த கதையை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளுடைய சேனல்ல நம்மளுடைய மோட்டிவேஷன் ஸ்டோரி ஆகட்டும், சிறுகதை ஆகட்டும் நிறைய வர இருக்குது. நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது ஒரு மீனவரோட கதை. ஒரு ஊர்ல ஏழை மீனவன் ஒருவர் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவனுடைய அம்மாவிற்கு கண் பார்வை இல்லைங்க. அவனுக்கு வெகு நாட்களாக குழந்தையும் இல்லை. ஒரு நாள் அவன் கடலுக்கு மீன் பிடிக்க சென்றான். அப்போது கரையில் ஒதுங்கி கிடந்த பெரிய மீனொன்று அவனை பார்த்து கெஞ்சியது. மீனவனே, நான் சாதாரண மீன் இல்லை. கடலில் உள்ள மீன்களுக்கெல்லாம் தலைவன். ஆழ்கடலில் வசிக்கும் நான் ஒரு பெரிய அலையில் சிக்கிக் கொண்டேன். பிறகு இந்த கரைப்பகுதிக்கு வந்துவிட்டேன். இப்போது நீந்த முடியாத அளவுக்கு மிகவும் சோர்வாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னுச்சு. எனக்கு ஒரு உதவி செய் மீனவனே, என்னை பத்திரமாக ஆழ்கடலுக்கு கொண்டு போய் சேர்த்து விட்டால் நான் உனக்கு ஒரு வரம் தருவேன். உடனே அந்த மீனவனும் சரி, நான் உன்னை கொண்டு அந்த இடத்துல கொண்டு சேர்க்கிறேன்னு சொல்லி அந்த மீனை எடுத்துட்டு போய் அந்த ஆழ்கடல்ல அவங்க சேர்த்திருக்காங்க. சேர்த்துட்டு, இப்போ நான் உனக்கு ஒரு வரம் தருறேன், என்ன வேண்டும் கேள், அதை நான் உனக்கு தருகிறேன் என்று சொன்னான். உடனே அவனால அந்த சமயத்துல எந்த முடிவுமே எடுக்க முடியல. எனவே அவன் சொன்னா, மீன்களின் ராஜாவே, நீ சொன்னபடி நான் செய்து விட்டேன். உன்னை கஷ்டப்பட்டு இந்த இடத்துட்ட வந்து நான் உன்னை விட்டுட்டேன். ஆனால் என்ன வரம் கேட்பது என்று எனக்கு இப்போதைக்கு தெரியல. அதனால எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு. வீட்டுக்கு சென்று மற்றவர்களிடம் கலந்து ஆலோசித்து விட்டு நான் நாளை வந்து எனக்கு என்ன வரம் வேண்டும் என்று உன்னிடம் கூறுகிறேன் என்று சொல்லிட்டு இந்த பையன் வீட்டுக்கு போயிட்டாங்க. மீனும் சரி ஓகே, நீ ஒரே ஒரு வரம் தான் கேட்க வேண்டும் என்று ஆணையிட்டுதுங்க. சரி ஓகே அப்படின்னு நன்றி சொல்லிட்டு மீனவன் வீட்டுக்கு சென்றான். வீட்டில் பெற்றோரிடமும் மனைவியிடமும் நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லி ராஜ மீனிடம் என்ன வரம் கேட்பது என்று எல்லாருமே சேர்ந்து ஆலோசிச்சுட்டு இருந்தாங்க. உடனே அவன் தந்தை கூறினார், மகனே, நாம் நெடுங்காலமாக இந்த ஓட்ட குடிசையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கு ஒரு நல்ல வீடு இருந்தா அந்த ராஜமீனிடம் கேளு, அது நமக்கு யூஸ் ஆகும்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்ததாக அவனுடைய அம்மா சொன்னாங்க, மகனே, எனக்கு கண் தெரியாம மிகவும் சிரமமா இருக்குதுப்பா. என் கண் பார்வையை பெற வேண்டும் என்று அந்த மீனுகிட்ட கேளு, நான் மிகவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்க. கடைசியாக அவரோட மனைவி கேட்டாங்க, நமக்கு திருமணமாகி பல வருடங்கள் ஆகிவிட்டன, இன்னும் நமக்கு ஒரு குழந்தையே இல்லைங்க. எனவே அந்த மீனிடம் நமக்கு ஒரு குழந்தை வேணும் என்று கேளுங்க. நமக்கு இவ்வளோ நாள் பட்ட கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் தீரும், அந்த குழந்தை முகத்தை பார்க்கும்போது மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு இவங்களோட ஒய்ஃபு சொன்னாங்க. உடனே மறுநாள் அந்த மீனவன் கடலுக்கு சென்றானுங்க. போயிட்டு அந்த ராஜமீனிடம் ஒரே ஒரு வரம் தான் கேட்டான். அந்த ஒரு வரத்தின் அவன் பெற்றோரின் ஆசையும் அவன் மனைவியின் விருப்பமும் நிறைவேறினங்க. அப்படி அவன் என்ன வரம் கேட்டான் தெரியுமா உங்களுக்கு? விடை சொல்றேன் கேளுங்க. என் மகன் கீழே விளையாடி கொண்டிருப்பதை எங்க வீட்டு மாடியிலிருந்து என் பெற்றோர் பார்த்து மகிழ வேண்டும் என்பதுதான் அவன் கேட்ட வரம். புரியலையா உங்களுக்கு? அதாவது அவன் வந்து அவங்க அப்பா சொன்னதும் சரி, அவங்க அம்மா சொன்னதையும் சரி, ஒய்ஃப் சொன்னதையும் சரி, மூணுமே ஒரே நேரத்துல ஒரு வரமா கேட்டிருக்கான். என் மகன் கீழே விளையாடி கொண்டிருப்பதை எங்கள் வீட்டு மாடியிலிருந்து, அதாவது ஒரு மாடி வீடு, என் பெற்றோர் பார்த்து மகிழ வேண்டும், அவங்க அம்மா வந்து அதை பார்த்து மகிழ வேண்டும். கண் பார்வையும் வந்துட்டுங்களா? அடுத்தது அவங்களுக்கு குழந்தை வரமும் கிடைச்சிட்டுங்க. இப்போ இந்த கதையோட அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உங்கள் உடன் வாழ்பவர்களின் மீது உங்களுக்கு ஆழமான அன்பு, அக்கறையும் பாசம் இருப்பின் அந்த எண்ணமானது உங்களை அறியாமலே உங்கள் புத்தி கூர்மையும் முடிவெடுக்க திறமையும் இயல்பாகவே வெளிப்படுங்க. சோ மனசுல உள்ளது தாங்க இயற்கையாவே நமக்கு செயலாக செயல்படுகிறது. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். அடுத்த கதையுடன் உங்களை நான் சந்திக்க வருகிறேன்.